தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் ராமமோகன் ராவ் வீட்டில் ரெய்டு நடத்திவிட்டு தலைமைச் செயலகத்திற்குள்ளும் கால் பதித்துவிட்டது வருமான வரித்துறை. கார்டன் வட்டாரத்திற்கும் ஆட்சிக்கும் பகிரங்கமாக சில விஷயங்களை உணர்த்த தொடங்கியுள்ளது பாஜக. அதிமுக தரப்பிலிருந்து வேறு ஒரு வலுவான தலைவர் உருவாகிவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறார் பிரதமர் மோடி என்கின்றனர் அதிமுக வட்டாரத்தில். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து அதிமுகவின் புதிய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட இருக்கிறார் சசிகலா. ஆட்சி அதிகாரத்திற்கும் சசிகலாவே தலைமை தாங்க வேண்டும் என கட்சியின் சீனியர்கள் பேசி வருகின்றனர். பொதுக்குழு முடிந்த பிறகு சில மாதங்களில் சசிகலா வசம் ஆட்சி அதிகாரம் செல்லலாம் என்ற பேச்சு எழுந்துள்ள நிலையில் வருமான வரியின் அதிரடிகள் போயஸ் கார்டன் வட்டாரத்தை உலுக்கி எடுத்துள்ளது. சேகர் ரெட்டி, சீனிவாச ரெட்டி, பிரேம்குமார் வீடுகளில் ரெய்டு நடந்தபோது அவர்களின் வர்த்தக தொடர்புகளுக்காக நடத்துகிறார்கள் என்றுதான் அமைதியாக இருந்தனர் மன்னார்குடி உறவுகள். ஆனால் அடுத்தடுத்து நடக்கும் சோதனைகளை அவ்வளவு எளிதாக கடந்து செல்ல முடியவில்லை. போயஸ் கார்டனின் மிக நெருங்கிய நட்பில் உள்ளவர் சேகர் ரெட்டி. ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி என ஆளுங்கட்சியின் முக்கிய புள்ளிகளுக்கு மிகவும் வேண்டப்பட்டவர். பொதுப்பணித்துறையின் ஒப்பந்தங்களை எடுத்து செய்து வருபவர். அதேபோல் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் கல்லூரி கால நண்பரான பிரேம்குமார் வீட்டில் நடந்த ரெய்டிலும் ஏராளமான ஆவணங்கள் சிக்கின. இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் நீட்சியே தலைமைச் செயலாளர் தலையிலேயே கை வைத்துள்ளது என விவரித்த அரசியல் பிரமுகர் ஒருவர், முதல்வர் ஜெயலலிதாவிற்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற அமைச்சரவையின் கோரிக்கையை கையில் எடுத்துக் கொண்டு போய் மோடியிடம் கொடுத்தார் ஓ பன்னீர்செல்வம். டெல்லியிலிருந்து திரும்பிய அடுத்த நாளே வருமான வரித்துறையின் ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. மாநில சுயாட்சிக்காக இறுதி வரை குரல் கொடுத்தவர் ஜெயலலிதா. தற்போது அரசின் அனுமதி இல்லாமலேயே மத்திய அரசின் துணை ராணுவ படை தலைமை செயலாளர் வீட்டை காவல் காக்கிறது. இதற்கு காரணம் மத்திய அரசுக்கு எதிராக கார்டன் வட்டாரத்தினர் செயல்படுகின்றார்கள் என்ற மத்திய உளவு பிரிவின் அறிக்கைதான். சசிகலாவின் கணவர் நடராஜன் மதுரையில் பேசும்போது கருப்பு பண முதலைகளின் பட்டியலை மோடி வெளியிட வேண்டியதுதானே என விமர்சித்தார். அதன் பின்னர் அதிமுக அவைத்தலைவர் மதுசூதனன் மத்திய அரசு எங்களுக்கு நெருக்குதல் கொடுக்கிறது என்றார். அதாவது மத்திய அரசிற்கு இணக்கமாக தமிழக அரசு செயல்பட்டு வந்தாலும் அதிமுகவிற்கு வலுவான தலைமை அமைந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் மோடி. கட்சிக்குள் தம்பிதுரை உள்ளிட்டவர்கள் அதிகாரம் செலுத்த வந்தால் மிகப்பெரிய தலைமை உருவாக வாய்ப்பில்லை. அதைத்தான் பாஜகவும் விரும்புகிறது. கட்சியின் பொதுச் செயலாளராக சசிகலா தேர்வு செய்யப்பட்ட பிறகு முதலமைச்சர் பதவியையும் ஓ பி எஸ் விட்டுக் கொடுத்து விடுவார் என்ற சந்தேகம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி அமைந்தால் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் காங்கிரசோடு அதிமுக கைகோர்க்க வாய்ப்பு அதிகம். பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றுவது சிரமமாகிவிடும். எனவேதான் கார்டன் வட்டாரத்தை நெருக்கும் விதமாக இதுநாள் வரையில் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்து வந்த ஆர் எம் ஆர் எனப்படும் ராமமோகன் ராவை குறிவைத்திருக்கிறார்கள். தமிழக அரசின் ஊழல் முகத்தை அம்பலப்படுத்துவதன் மூலம் ஊழலுக்கு எதிரானவர் மோடி என்கின்ற இமேஜை உருவாக்குகிறார்கள். இனி அடுத்த கட்ட ரெய்டு அமைச்சர்கள் வீட்டிலா, மன்னார்குடி உறவுகளை நோக்கியா என்பது ஓரிரு நாட்களில் தெரிந்துவிடும் என்றார் விரிவாக. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று வந்த நேரத்தில் கார்டன் வட்டாரத்திற்குள் நுழைந்தார் தலைமைச் செயலாளர் ராமமோகன் ராவ். அதுவரையில் திமுக அரசிற்கு வேண்டப்பட்டவராகத்தான் இருந்தார். விலையில்லா மிதிவண்டி, முட்டை கொள்முதல் என முக்கியமான அரசு ஒப்பந்தங்களின் பின்னணியில் ராமமோகன் ராவ் இருந்தார். அவருடைய மகன் விவேக்கின் ராஜ்யம் கோட்டையில் கொடிகட்டி பறந்தது. அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தில் நடந்த பணிகளின் பின்னணியிலும் ஆர் எம் ஆர் இருந்தார். ஐநூறு கோடிக்கும் அதிகமான ஒப்பந்தம் என்றாலே ராமமோகன் ராவ் தான் கவனிப்பார் என அமைச்சர்களே வெளிப்படையாக பேசி வந்தனர். கார்டன் வட்டாரத்தின் மிக முக்கியமான கஜானாவாக இருந்த தலைமைச் செயலாளரை அசைத்து பார்த்துவிட்டது ஐடி. இது நேரடியாகவே கார்டனை குறிவைக்கும் திட்டம்தான். இப்படி ஒரு ரெய்டு நடத்தப்பட இருக்கிறது என மத்திய அரசிலிருந்து ஆளுநர் வித்யாசாகர் ராவிடம் தெரியப்படுத்தியுள்ளனர். அவரும் ரெய்டு நடத்துவதற்கு சிக்னல் கொடுத்து விட்டார். தலைமை செயலாளருக்கு அடுத்து ஆட்சி அதிகாரத்தில் உள்ள முக்கியமானவரை குறிவைத்திருக்கிறார்கள். இத்தனைக்கும் பிரதமரோடு நட்பு பாராட்டுபவர்தான் அந்த முக்கியமானவர். அடுத்ததாக கார்டன் வட்டாரத்திற்கு விசுவாசமாக இருக்கும் அமைச்சர்கள் அனைவரும் வளையத்திற்குள் கொண்டு வரப்பட இருக்கின்றனர். சேகர் ரெட்டியின் தொடர்பில் லாபம் பார்த்தவர்கள், தலைமைச் செயலாளரின் நட்போடு காரியம் சாதித்த செயலர்கள் என அனைத்து விவரங்களையும் துல்லியமாக சேகரித்துவிட்டது வருமான வரித்துறையின் புலனாய்வு பிரிவு. அடுத்தடுத்த நாட்களை கடந்து போவதற்கே அதிமுக அமைச்சர்கள் மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும் என்கிறார் தலைமைச் செயலக அதிகாரி ஒருவர். அரசு அதிகாரிகளின் வர்த்தக தொடர்புகளை மக்கள் முன்வைப்பது, அதிமுக அமைச்சர்களின் ஊழலை அடையாளம் காட்டுவது, ஊழல் அரசாங்கம் என்ற இமேஜை உருவாக்குவது என தமிழக அரசை குறிவைத்து வெகு சீரியஸாக களம் இறங்கியிருக்கிறார் பிரதமர் மோடி. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் ஆளுநர் துணையோடு காய்களை நகர்த்த தொடங்கியிருக்கிறது மத்திய அரசு. இதன் அடுத்தடுத்த அத்தியாயங்களை கவலையோடு கவனித்து வருகிறார்கள் கார்டன் வட்டாரத்தில்.